இந்த மேட்டர்ல இப்ப ஜெகதீச பாண்டியன் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியினுடைய கருத்துலன்னு தெளிவா சொல்லியிருக்காரு.
விவரம் தெரியாம முட்டாள்தனமா காந்தராஜிகள், விவரம் தெரியாம முட்டாள்தனமா காந்தராஜிகள், விவரம் தெரியாம முட்டாள்தனமா.
இல்ல, அப்ப சீமானும் பிறண்டு பிறண்டு அரசியல் பண்ணுவாருன்னு சொல்றீங்களா?
கேண்டிடேட் போட சொல்லுங்க, நாம் தமிழர்ல அவர் ஒருங்கிணைப்பாளரை சொல்லி சாதிக்க சொல்லுங்க. யார் வேண்டான்னு சொன்னா
பெரியாரினுடைய கைத்தடியையும் பெரியாரையும் அந்த சிந்தனையையும் தமிழ்நாட்டிலிருந்து
முட்டாள்களை முட்டாள்கள்னு கொஞ்சம் எமோஷனலா சொன்னாதான் அது சரிங்க. அந்த முட்டாள்கள் மீண்டும்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
சீமானுடைய ஆரம்ப கால பேச்சுக்கும் இப்போ கடந்த கால பேச்சுகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆரம்பத்துல பெரியாரை அவ்வளவு மேடை மேடையாக புகழ்ந்தவர், பெரியாரினுடைய கருத்துக்களை மக்களிடத்திலே எடுத்து சொன்னவர். ஆனால் இன்று பெரியாரினுடைய கைத்தடியையும் பெரியாரையும் அந்த சிந்தனையையும் தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி சமீபத்துல சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த முரண்பாடு சீமானிடம் இருக்கிறது?
அவர் அரசியலை தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு தனக்கு பெரிய அளவில் கிடைக்காதுங்கிறத அவர் உணர்றாரு. இஷ்யூல நின்னாலும் கூட அந்த ஓட்டு பேட்டர்ன் எப்படிங்கிறத ரெட்டிகள் நிறுவனம் எடுத்துக்கொண்டு கொடுக்குறான். அந்தந்த இதில் எப்படி போகுது. முஸ்லீம் சிறை கைதி விடுதலைக்கு seeman தான் பேசினாரு. ஆனால் ஓட்டு என்ன வந்திருக்குன்னா, இது நடிகர் விஜய் கூட சீமானுக்கு சிஏஏ ஆதரவுன்னு சொல்லும்போது திமுக அவரை கண்டுக்கவே இல்லை. உதயநிதி ஸ்டாலின் ஸ்கெட்சு போட்டு பொலிட்டிக்ஸ் பண்ணி ஒருத்தரும் கூட இவரை கண்டுக்க கூடாது, கதை விடுக்கல வச்சு இவரை அடிச்சு விரட்டிடணும், இவர் ஆதரிச்சு இவர் ரசிகர்கள் வச்சு யார் நம்ம ஜெயிக்க போறோம், இவர் என்ன ரஜினிகாந்த் நினைச்சுக்கிட்டு இவர் சிஏ ஆதரவுன்னு சொன்னதும் விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிப்பார்கள், சிஏ ஆதரிக்கிறாருன்னு நவாஸ்கனி பேசுற போறாரா, திருமாவளவன் பேசுற போறாரா, ரவிக்குமார் பேசுற போறாரா, யார் பேசுற போறா, துரை வைகோ பேசுற போறாரா? ஒரு திமுக கூட்டணி வேட்பாளர் கூட பேசல. சில செட்டப்புகளை பண்ணி வச்சு பேச வைக்கிறதுக்கான முயற்சி நடந்தது. பக்காவா உதயநிதி ஸ்டாலின் கதை விடுக்கல வச்சு அடிச்சு விஜய பக்கத்தில் அவரோட பண்ணி 47% வாக்கு, 39 சீட்டு. ஸ்டாலின் தான் இவர் ரிஃப்ளெக்டட் குளோரி தான், அதை நான் மறுக்க வரல, பண்ணிட்டாங்க. அந்த சூழ்நிலையில வேற வழி இல்லாம சிஏஏ ஆதரவு விஜய் வந்து மைக் படத்தை போட்டு மறைமுகமா சீமானுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாரு. சீமானு விஜய் ரெகனைஸ் பண்ணி என் தம்பி என்ன ஆதரிக்காரு, அதனால தான் மைக் படத்தை போட்டிருக்கிறாரு. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கிறிஸ்தவர் மெஜாரிட்டியான இடம், 5% ஓட்டு தான் seeman எடுத்தார். தமிழக அளவில் 8.2 எடுத்தவர் அங்கே 5% போயிட்டாரு. இத்தனைக்கும் seeman கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஓட்டு எடுக்கணும். அப்படிதான் காந்தராஜியும் விவரம் தெரியாம முட்டாள்தனமா, காந்தராஜிகள் விவரம் தெரியாம முட்டாள்தனமா, காந்தராஜிகள் விவரம் தெரியாம முட்டாள்தனமா, காந்தராஜிகள் விவரம் தெரியாம முட்டாள்தனமா.
இவ்வளவு எவ்வளவு எமோஷன்.
ஏன்னா முட்டாள்களை முட்டாள்கள்னு கொஞ்சம் எமோஷனலாக சொன்னாதான் அது சரிங்க. அந்த முட்டாள்கள் மீண்டும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. அந்த முட்டாள் முட்டாள் நம்ம சொன்னாதான் மண்டையில உரைச்சி அதை பார்த்து கன்னியாகுமரியில் 5% தான் சீமானுக்கு கிடைச்சிருக்கு, 60% நாடார் உள்ள இடம், 49% கிறிஸ்டின் உள்ள இடத்துல 5% தான் கிடைச்சிருக்கு, seeman ஆதரிச்சு 5% தான் கிடைச்சிருக்குங்கிறது அப்போ அவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் காந்தராஜை இழுத்து ஒரு விவாதத்திலே காந்தராஜுக்கு எனக்கு இதாகி போச்சு. திருவொற்றியூர் சம்பந்தமா நான் சொன்னதான் கரெக்ட் ஆயிடுச்சு. அவரு சும்மா அடிச்சு விட்டுட்டு போவார், அக்கௌண்டபிலிட்டி கிடையாது. நான் அக்கௌண்டபிலிட்டியோட பேசக்கூடியவன், நியாய உணர்வு இருக்கு, அதனால இதை சொல்லித்தான் ஆகணும். 5% தான் கிடைச்சது. அப்போ seeman புரியுறாரு, கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் முஸ்லிம்ஸ் ஓட்டும் திமுக அணிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் தான் கன்சால்டேட் ஆகுங்கிறத புரியுறாரு. அந்த அந்த அரசியல் களத்துக்குள்ள அவர் போட்டிங் பேட்டர்னை பார்க்குறவர் வந்து பெரியார் சம்பந்தப்பட்ட ஒரு அரசியல் கெயின் வந்து ஸ்டாலினுக்கு தான் கிடைக்குது, நமக்கு இல்லைன்னு நினைக்கிறாரு. ஸோ அரசியல் களத்துக்குள்ள வந்து பேரறிஞர் அண்ணா பெருந்தகை காமராஜரை வந்து திமுக காரங்க பெரியாரை வந்து காமராஜருக்கு வாடகை வாடினாங்க, காமராஜருக்கு வாடகை வாயின்னு சொன்னாங்க. அதே பெரியாரை வந்து திருச்சியில போய் நன்றி உணர்வோடு அவர் உங்களால் தான் வந்தோம் எங்க குருன்னு சொல்லி அரசை காணிக்கை ஆக்குறோன்னு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை சொன்னார். அப்போ அன்னைக்கு அது சொல்ல வேண்டிய இடம் அண்ணாவுக்கு இருந்தது. 67க்கு பிறகு இதை செய்ய வேண்டியது அண்ணாவுக்கு இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு ஓட்டின் பேட்டர்னை பார்க்கும்போது seeman வந்து அவுட்ரைட்டா தமிழ் தேசிய ஸ்ட்ராங்கா போறது தனக்கு லாபம்னு பெரியாரை முன்னிறுத்தக்கூடிய கெயின் எல்லாம் ஸ்டாலினுக்கு தான் போகும். நம்ம வள்ளலாரை சொல்லுவோம், வைகுண்டரை சொல்லுவோம், அம்பேத்கருக்கு இன்டர்நேஷனல் பார்வையில் வந்தார் அம்பேத்கருங்கிறத சொல்லுவோம், ரெட்டைமலை சீமானை சொல்லுவோம், ஐக்கிதாஸ் பாண்டியை சொல்லுவோம், விஸ்வநாத தாஸை சொல்லுவோம், வாவு சிதம்பரனாரை சொல்லுவோம். இப்படி அவர் வந்து அவருக்கு ஐக்கான்களை எடுத்துக்கிட்டு அவர் பாதையில் அவர் போறாரு. So it is he Seeman is in politics, it is a well thought out political strategy, well thought out political strategy.
அப்ப இது அரசியலுக்காக seeman எடுத்து வைத்த ஒன்றுதான் சொல்றீங்களா?
ஆமா, அரசியல் தான் seeman இருக்காரு, seeman அரசியல் தான் இருக்கிறாரு, அரசியலுக்காக தான் பேசுறாரு. நான் ஏன் அதை அரசியலுக்கு இல்லை சீமானுக்கு கொள்கை எல்லாம் சரின்னு நான் ஏன் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு? He's in politics. அண்ணாவே சொல்லிட்டானே. அண்ணா பெரியார் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாரு. 67ல பெரியார் காமராஜர் தான் ஆதரிச்சாரு. ஆட்சியில் பச்சை தமிழனை கண்டேன், உங்களுக்கு தமிழனுக்கு எவனது லீட் பண்ணதுக்கே தகுதி கிடையாது, காமராஜ் தான் உங்களை லீட் பண்ணக்கூடிய தமிழன், அவன் முன்னாடி போங்கன்னாரு. சேர சோழ பாண்டியனோட காமராஜ் பெரியவன்னு சொன்னாரு. எம்.ஆர். ராதா அவருக்கு ஆளு, காமராஜுக்கு எவனா சொன்னா சுட்டு கொண்டு போடுவோம்னாரு. அப்ப இந்த அளவுக்கு காமராஜ் சப்போர்ட்டா இருந்த அண்ணா இருக்கும்போது கண்ணீர் துளிகள்ங்கிற பெரியாருக்கு வார்த்தைக்கு கலைஞர் தான் எதிரடி கொடுத்தாரு. வாடகை வாய் பெரியாருன்னு சொன்னாரு. இருக்கத்தானே செய்து. அதே பெரியார 67 ஜெயித்த பிறகு 10% வாக்கெடுத்த மூதறிஞர் ராஜாஜேசனை பண்றதுக்காக திருச்சியில போய் இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கை குருதட்சணன்னு சொல்லிட்டு வந்தார் பேரறிஞர் அண்ணா பிரதி. அந்த நன்றியோட நான் பாராட்டுறேன். அது நான் எனக்கு கரெக்டாக நான் பேசுவேன் அந்த இடத்துக்குள்ள. ஸோ அரசியல் நிலைப்பாடு வந்து எல்லாருக்கும் மாறக்கூடியது தானே. அப்போ ஓட்டிங் பேட்டர்னை பார்க்குறாரு, அரசியல் நிலைப்பாட்டை வந்து seeman மாற்றி தான் எடுக்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% பறைய 5% உயர்த்தி கொடுன்னு கேட்கிறாருன்னு சொன்னா ஒரு ஓட்டிங் பேட்டர்னை பார்க்குறாரு. யார் தனக்கு ஓட்டு போடுறானோ அவனுக்காக நம்ம அரசியல் பண்ணணும்னு பார்க்குறாரு. இதுல தப்பு ஒன்றும் இல்லையே. இது அவருக்கு உயர்வை தான் கொடுக்கும், லாபத்தை தான் கொடுக்கும், வளருவாருன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அப்ப சீமானும் பிறண்டு பிறண்டு அரசியல் பண்ணுவார்னு சொல்றீங்களா?
ஏங்க நான் என்னைக்கு நான்
நான் ஏன் இல்ல நான் ஏன் சொல்றேன்னா 2018 பெரியார் அவ்வளவு புகழ்ந்து பேசினவரு இன்னைக்கு திடீர்னு இந்த ஸ்டண்ட் எடுக்கிறாருன்னா அது
அதான் அண்ணா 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 பாதைங்கிற அண்ணா வழியில பண்ற வெற்றி பெற்ற அண்ணா
அப்ப எல்லார் போலையும் தான் seeman அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா சீமானுக்கு அரசியல் இதுல வந்து தவறுகள் இருக்கும்போது நான் சுட்டி காட்ட தான் செய்கிறேன். ஐ வெயிட்டிங்னு விஜய்க்காக சொன்னதே தவறுங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். பல நிரூபிக்காத ஒருத்தரை ஒரு சக்தியா seeman காட்டினதே தவறு. விஜய் 0% தான் இருக்கிறாரு. தீபா ஜெயக்குமார் இவங்க சசிகலா அம்மையார் மாதிரி 0% தான். பல நிரூபிக்காத ஒருத்தரை பலசாலியா காட்டுறதே ராங் ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ seeman வந்து விஜய்க்கு பலம் இல்லைங்கிற தெரிஞ்சுக்கிட்டாரு. விஜய் ஒரு பொருட்டாட்டே எடுக்கல. விஜய் ரொம்ப ஜாலியாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு விஜய் கம்பாரிசன் கமல்ஹாசன் 2.0 மாதிரி விஜய் கமல்ஹாசன் 2.0 தான் தனக்கு லாபம்னு நினைக்கிறாரு. மீண்டும் சொல்றேன், எடப்பாடியும் கூட விஜய்க்கு வந்து 8 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டாரு. ஒரு சிங்கிள் டிஜிட்டுங்கிற லெவலில் தான் வைப்பார். பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாலே கொடுத்தவங்களுக்கு நஷ்டம், ஜானகி அம்மையாருக்கு அது பெரிய நஷ்டம். புலவுல வந்தவங்க ஜானகி அம்மையார் ரெட்டல ஃப்ரீஸ் ஆகி வந்தவங்க. அவங்க கை சின்னம் மூப்பனாட்டில் இருக்கும்போது சிவாஜிக்கு 50 சீட்டு கொடுத்தது ஜானகி அம்மையாருக்கு நஷ்டம். சிவாஜியால ஓட்டே வரல. அதுதான் என்னோட கருத்து, ஆணித்தனமான கருத்து. பட் seeman வந்து ஆரம்பத்தில் வந்து விஜய்க்கு ஓட்டு இருக்கிறது மாதிரி நம்பினாரு. இப்போ தான் தெளிவாக நம்மளுடைய கருத்துக்கள் படி ஆதாரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து விஜய்க்கு நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது விஜய் வந்து ஃபிசில் அவுட்டுங்கிறதும் நான் ஸ்டார்டருங்கிறதும் பிக்கப் ஆக மாட்டாருங்கிறதும் சீமானுக்கு தெரியுது.
இல்ல, இப்ப பெரியாரை வந்து அவர் விமர்சனம் பண்றதே தன்னுடைய கொள்கை தலைவர் விஜய்ன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் seeman பேசுறாரு. அப்படிங்கும்போது விஜய் பார்த்து இதுல
விஜய் வந்து பெரியார் மேட்டருக்கு சீமானை பற்றி சொன்னது பதிலே சொல்லலையே தம்பி. அப்ப seeman கூட கூட்டணி போய்க்கலாம், எடப்பாடி சீட்டு தர மாட்டாரு, seeman சீட்டு தருவாரு, seeman ஆப்ஷனை விஜய் ஓப்பனா வச்சிருக்காருன்னு சொல்றீங்களா? இல்ல எடப்பாடி கூட பெரியாருக்கு வந்துட்டார், திராவிட இயக்கம் பெரியாரை பற்றி பேசுறது கண்டிச்சுட்டாரு. ஃபர்ஸ்ட் அவர் கண்டிச்சா இந்துத்துவா ஓட்டு அண்ணாமலை பின்னாடி பாஜக போகணும் கண்டிக்க மாட்டாருன்னு நினைச்சாரு. அவரு ஸ்டாலின் கண்டிச்ச பிறகு நம்மளும் பெரியார் கூட்டு இல்லை, ஸ்டாலினுக்கு மட்டும் ஃபுல்லா போகக்கூடாதுன்னு கண்டிச்சுட்டாரு. விஜய் பேசலையா? அப்போ seeman கொடுக்குற சீட்டை 10 20 சீட்டு seeman கொடுத்தா வாங்கிக்கலாம்னு விஜய் நினைக்கிறாரா? இல்ல என் கேள்வி லாஜிக்கு
இல்ல, ஆனால் அவர்களுடைய தொண்டர்களும் மற்ற நிர்வாகிகளுமே வந்து கண்டிச்சிருக்கிறாங்களே.
அதெல்லாம் மேட்டரா தம்பி. விஜய் சொல்லலைன்னா seeman கூட தொண்டர்களும் மற்ற நிர்வாகிகளும் விஜய் விட்டு போவாங்களா இருக்கும்.
ஆனா இப்போ இந்த மேட்டர்ல
தொண்டர்களும் மற்றவர்களும் விஜய் விட்டு போவாங்களா இருக்கும். விஜய் seeman லீடர்ஷிப்பை ஏத்துக்குவாரா இருக்கும்.
இல்ல, இந்த மேட்டர்ல இப்ப ஜெகதீச பாண்டியன் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியினுடைய கருத்துலன்னு தெளிவா சொல்லியிருக்காரு.
ஓகே, ஜெகதீஷ் பாண்டியன் வந்து கேண்டிடேட் போட சொல்லுங்க, நாம் தமிழர்ல அவர் ஒருங்கிணைப்பாளரை சொல்லி சாதிக்க சொல்லுங்க. யார் வேண்டான்னு சொன்னா தாராளமாக நீங்களே சொல்லலாம்.
உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய நேயர்களுக்கு நீங்க செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி தம்பி.